My V three M D Sakthi Anandan அவர்கள் இன்று சென்னையில் உள்ள டான்பிட் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். மேலும் அவர் முன்ஜாமீன் கேட்டு வழக்கறிஞர்களுடன் தனது நண்பர்களுடன் நீதிமன்றத்தை அணுகிய போது நீதிமன்றம் அவருக்கு பத்தொன்பதா பத்தொன்பதாம் my we three உறுப்பினரான சக்தி ஆனந்தன் அவர்கள் சென்னையில் உள்ள நீதிமன்றத்தில் நீதிமன்ற காவலில் இருக்கிறாரு. நமக்கு எல்லாமே தெரியும், நம்மளுடைய பிரச்சனை என்ன நமக்கு நல்லாவே தெரியும். நான்கு மாதங்கள் நம்ம காத்திருந்தோம் எந்த ஒரு பிரச்சனையிலும் ஈடுபடாமல். ஸோ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நமக்கு தாங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வந்து நம்ம எல்லா உறுப்பினர்களுக்கும் இருந்திருக்குது. தயவு செய்து இதை வந்து ஒரு நெகட்டிவாகவும் ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக நம்ம எடுக்காமல் இன்னும் சில சில நாட்கள் வந்து காத்திருந்தால் நமக்கு நன்மை பயக்கும். கண்டிப்பாக உறுப்பினர்கள் போட்ட பணத்தை திரும்ப எடுக்கலாம். கண்டிப்பாக ரீஃபண்டு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் அனைத்து உறுப்பினர்களும் எந்த ஒரு பிரச்சனையிலும் ஈடுபடாமல் அவரவர் அவர் சொந்த வேலையில் பார்க்கும்போது நன்மை கண்டிப்பாக வந்து my we three உறுப்பினர்களுக்கு வந்து அமையும். முழுக்க முழுக்க நமக்கு எல்லாருக்குமே தெரியும், my we three company மக்களை ஏமாற்றவில்லை, மக்களுக்கு நன்மையை மட்டும்தான் செய்திருக்கிறது. அதனால் ம மக்கள் எல்லாருமே நல்ல பயனடைந்திருக்கிறார்கள். இதுதான் வந்து சாட்சி, மக்கள் நன்மையே வந்து சாட்சியாக இருக்கிறது. அதனால் வந்து கண்டிப்பாக எம்டி அவர்கள் விரைவில் விடுதலை பெறுவார். மீண்டும் கம்பெனி வந்து எப்போதும் போல நல்ல முறையில் செயல்படும் என்பது எல்லா உறுப்பினர்களுடைய நம்பிக்கை.